நான் உங்களுக்கு என்ன சொல்ல போகிறேன் என்றால், நமது பாப்பானவர் அழகாக எழுதியிருக்கிறார் இயற்கையை பற்றி. அவர் எழுதிய எழுத்து நமக்கே ஷாக்காக இருக்கும் அதை படிக்கும்போது. என்ன எழுதியிருக்காருன்னா இயற்கையை பற்றி, இயற்கையை நீங்கள் அழித்தால் இயற்கை உங்களை அழித்துவிடும். பாப்பானவர் எழுத வார்த்தைகள், இயற்கையை நீங்கள் அழித்தால் இயற்கை உங்களை அழித்துவிடும். ஆழமான வார்த்தைகள், யோசிக்க வேண்டிய வார்த்தைகள். உண்மை இருக்கிறதா அவர் சொன்ன வார்த்தையில? எஸ், உண்மை இருக்கு. அதை பற்றி ஆராய்ச்சி தான் இந்த டாக்கே. ஸோ இந்த டாபிக்கின் தலைப்பு என்னன்னா, இயற்கையை அழித்ததால் அழிந்து போன சமுதாயங்கள் அல்லது இயற்கையை அழித்ததால் அழிந்து போன சொர்க்கங்கள். எப்படி வேணாலும் எடுத்துங்க. எத்தனையோ சமுதாயங்கள் வாழ்ந்திருக்கின்றன நமக்கு முன்னால. பெரிய பெரிய சமுதாயம் நமது இந்தியாவிலே இருக்க சந்திரகுப்தா, குப்தாஸ், சங்காஸ், சத்தவாகனாஸ், குப்தாஸ், ஹொய்சலாஸ், கனிஷ்கா எல்லாம் அந்த பக்கம் ஏறக்குறைய இயேசுநாதர் பிறந்த டைம்லேயே பெரிய பெரிய சாம்ராஜ்யங்கள். மொஹஞ்சோதரோ அண்ட் ஹரப்பா அதுக்கு முன்னாடி, ஈஸ்டர் ஐலண்ட், கிரேக்கத்தில் இந்த கிரீட் ஐலாண்டில் Minoan culture, Atlantis culture, Egyptian culture, Sumerian, Anasazi, எப்பேற்பட்ட சமுதாயங்கள் சிறப்பாக வாழ்ந்தன. ஆனால் அந்த சமுதாயங்கள் எங்கே சென்றன? டிசப்பியர்ட், காணாமல் போய்விட்டன. ஏன் காணாமல் போச்சு? இன்னும் இருக்கலாமே அவங்க. ரொம்ப சிம்பிள், ரொம்ப சிம்பிள். பெரிய பெரிய பூகம்பம் வந்து அவங்க காணாம போடல. விண்வெளி கல் பெருசா வந்து விழுந்து டைனோசர்கள் எல்லாம் சாவடிச்ச அப்பேற்பட்ட ஆபத்து வந்து அவங்க காணாம போகல. சுனாமி வந்தும் தூக்கிக்கின்னு போல. கொள்ளை நோய்கள் வந்து கூட அவங்க அழிஞ்சு போல. அணுசக்தி அணுகுண்டு போட்டும் அவங்க சாகல. அப்பெல்லாம் அணுகுண்டெல்லாம் கிடையாது. பின்ன காணாம போயிட்டாங்க. எதனால காணாம போயிட்டாங்க? பெரிய பெரிய சக்திகள் செய்ய முடியாத காரியத்தை சிறு சிறு விஷயங்கள், சின்ன உளிதானங்க அவ்வளோ பெரிய பாறையை ஒடிக்குது. சின்ன உளி பாறையை வெடிக்கிறோம், மலையை காலி பண்ணிடுறோம்.